மகர ராசி ஜூன் மாத பலன்கள் 2024. மகர ராசி என்பது காலபுருஷனின் 10வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சனி. இந்த ராசியில் செவ்வாய் உச்சமடைகிறார், குரு நீச்சமடைகிறார். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஜூன் மாதத்தில் நவ கிரகங்கள் தரும் கோச்சார பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்கள் ராசிநாதன் சனி ராசிக்கு இரண்டாம் வீடான கும்பத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறார். இரண்டாம் வீடு என்பது தன, குடும்ப, வாக்கு, இளநிலை கல்வி ஆகிய முக்கிய காரகங்களை குறிக்கும் வீடு. உடல் உறுப்புகளில் கண்கள், காதுகளை இந்த வீடு தான் குறிக்கிறது. மகரம், கும்பம், துலாம் ஆகிய மூன்று ராசிகளில் பிறந்தவர்களுக்கு சனி பாதகம் செய்ய மாட்டார். சனியை சோதிட சாஸ்திரத்தில் கர்மகாரகன் என்று அழைப்பார்கள். அவருக்கு ஜீவனகாரகன் என்றும் பெயர் உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வேலையின் மூலம் நல்ல வருமானம் இந்த மாதத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். உங்களுடைய பேச்சுக்களில் நிதானம் தெரியும். மற்றவர்களின் மனதை புண்படாமல் பேசுதல் என நல்ல பாணிகளை இந்த காலத்தில் உங்களுக்கு சனி தருவார். சனிக்கு 3, 7, 10 ஆகிய வீடுகளை பார்க்கும் குணம் உண்டு. உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். அந்த வீட்டை சனி பார்க்கிறார். புதிதாக விவசாய நிலங்கள் வாங்குவதற்காக அல்லது விற்பனை செய்வதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கும். வாகனங்கள், வீடுகள் விற்பனை செய்வதன் மூலம் உங்களுக்கு பணவரவு நன்றாக இருக்கும். ராசிக்கு எட்டாம் வீட்டை சனி பார்க்கிறார். திருடு போன பொருட்கள் திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு தனவரவு இருக்கப் போகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களது பிள்ளைகள் புதிதாக வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ராசிக்கு 11ஆம் வீடான விருச்சிக ராசியை சனி பார்க்கிறார். விருச்சிகம் என்பது செவ்வாயின் வீடு. ஆகவே விவசாய நிலங்கள் மூலம் உங்களுக்கு பணவரவு அதிகமாக இருக்கும். விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயத்தின் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். நிலம் வாங்கி விற்பனை செய்யும் தொழில் செய்பவர்களுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். ராசிக்கு மூன்றாம் வீடான மீனத்தில் ராகு இருப்பது உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளை தரும் அமைப்பு. உங்களது வீரம் இந்த மாதத்தில் அதிகரிக்கும். இதுவரை குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டாவதற்கான வாய்ப்பை மூன்றில் உள்ள ராகு தருவார்.
மூன்றாம் இடம் என்பது வீரியத்தை குறைக்கும் இடம். இளைய சகோதரத்துடன் உறவில் சாதகமற்ற சூழ்நிலை நிலவும். நீங்கள் செய்யும் பயணங்களால் உங்களுக்கு லாபம் வரப்போகிறது. ராகு ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கும் காலம் வரை உங்களது மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. ராசிக்கு நான்காம் வீடு என்பது சுகஸ்தானம் என்று அழைக்கப்படும். அந்த வீட்டில் செவ்வாய் இருப்பதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படும். உங்கள் தாயாருடன் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். அதே சமயம் தாயின் ஆரோக்கியத்திலும் சில பாதிப்புகள் ஏற்படலாம். உறவுக்காரர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. தேவையற்ற பகைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருக்கவும். பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் தடை ஏற்படலாம். கவனத்தை வேறு எதிலும் செலுத்தாமல் படிப்பில் மட்டும் மாணவர்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். விவசாயம், எந்திரவியல், மருத்துவம் சார்ந்த கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வி சிறப்பாக இருக்கும். ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் குரு மாதம் முழுவதும் இருக்கிறார். அவருடன் ஜூன் மாதம் 9ஆம் தேதி வரை புதனும் இருப்பார். பிறகு புதன் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். அதே போல அவருடன் சுக்கிரனும் இருக்கிறார். அவரும் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியடைவார். மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் மிதுன ராசிக்கு சென்று விடுவார். இப்பொழுது ரிஷபத்தில் உள்ள குரு சூரியனால் அஸ்தங்கம் பெற்றிருக்கிறார். அவர் அஸ்தங்கத்திலிருந்து விடுதலையாகி நல்ல நிலைமைக்கு வரப்போகிறார். தனக்காரகன் மற்றும் புத்திரகாரகன் என்று அழைக்கக்கூடிய குரு இதுவரை சூரியனால் அஸ்தங்கம் அடைந்து இருந்ததால் அவரால் ஆதிபத்தியத்துக்கான பலன்களான 3 மற்றும் 12ஆம் வீட்டு பலன்களை மட்டுமே தந்து வந்தார். குரு சூரியனிடமிருந்து விடுதலை பெறுவதால் குரு பார்வை பலன்கள் மகர ராசிக்கு முழுமையாக கிடைக்கப் போகிறது. ராசிக்கு 9 மற்றும் 11ஆம் வீடு மற்றும் ஜென்ம ராசி ஆகிய 3 வீடுகளை குரு பார்வையிடப் போகிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப பாகிஸ்தானத்தில் குரு பார்ப்பதால் வீடு, வண்டி, வாகனம், கல்வி, திருமணம், வேலை என அனைத்து பாக்கியங்களையும் இந்த காலத்தில் குரு தருவார். தூர தேசத்திற்கான புனித யாத்திரைகளுக்கு நீங்கள் செல்வீர்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். உங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்களால் நன்மை கிடைக்கும். உடலின் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சூரியன் புதன் சேர்ந்து இருப்பதால் உங்களின் திறமைகள் பளிச்சிடும் காலம் இதுவாக இருக்கும்.
ராசிக்கு 5இல் புதன் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அறிவுரை சொல்ல ஆரம்பித்து அது சண்டையில் முடியும். சுக்கிரனும் ராசிக்கு 5ஆம் வீட்டில் இருப்பதால் குழந்தை வரம் வேண்டி காத்திருந்தவர்களுக்கு இறைவனின் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதன் மிதுன ராசிக்கு செல்லும் போது, அதாவது 9/6/24க்கு பிறகு உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி கிடைக்கும். துணிந்து நீங்கள் முயற்சிகளை எடுக்கலாம். ஜூன் மாத பிற்பகுதியில் சுக்கிரன் ராசிக்கு 6ஆம் வீட்டிற்கு செல்வதால் வாகன வகையில் விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே பயணங்களின் போது சற்று எச்சரிக்கையாக இருங்கள். மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் ராசிக்கு 6ஆம் வீட்டிற்கு செல்வது மிக மிக ஒரு சிறப்பான அமைப்பு. உங்களுடைய மனதில் உள்ள கவலைகள் எல்லாம் விலகிவிடும். எதிரிகள் மற்றும் போட்டியாளர்கள் அனைவரின் கொட்டமும் அடங்கிவிடும். இனி அவர்களால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அவர்களின் தொல்லையே உங்களுக்கு இருக்காது. உங்களுடைய உடலிலுள்ள நோய்கள் அனைத்தும் விலகி உடல் பூரண ஆரோக்கியம் பெறும். மனதில் உயர்ந்த எண்ணங்கள் தோன்றும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கையை இன்பமாக அனுபவிப்பீர்கள். ராசிக்கு 9இல் கேது இருப்பதால் தந்தைக்கு உடல் சம்பந்தமாக சில பாதிப்புகள் ஏற்படாம். தந்தையிடமிருந்து கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அதே சமயம் ஆன்மீகத்தில் ஈடுபட்டுள்ள மகர ராசியினருக்கு புதிதாக குருநாதர்கள், ஆசிரியர்கள் கிடைப்பார்கள். பொதுவாக இந்த மாதத்தில் ராகுவும் சூரியனும் மகர ராசியினருக்கு அதிகபட்ச நன்மைகளை தரப்போகிறார்கள். நன்றி, வணக்கம்.